சாம்
முள்ளங்கி முள்ளங்கி கத்திரிக்காயெல்லாம் போட்டு சாம்பார் கொதிக்குது. புளி தண்ணி ஊற்றுறோம். காய் வெந்த பிறகு தான் புளி ஊற்றணும். அதனால
சாம்பார் கொதிக்குதா?
ஆ கொதிக்குது.
முள்ளங்கி சாம்பார்.
முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கி கத்திரிக்காய் ரெண்டும் போட்டு சாம்பார் கொதிக்கிட்டோம். உப்பு காரம் பார்த்துக்கலாம்.
இந்த பக்கம் சாப்பாடு.
சாப்பாடு வருது சூப்பராக கரெக்டாக இருக்குது.
ம்.
உருளைக்கிழங்கு தொக்கு பண்ண போகிறோம். இந்த எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன்.
உருளைக்கிழங்கு தொக்கு.
ஆமாம், ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ம் சோம்பு ரெண்டு நான் கசக்கி போடுறேன்.
சோம்பா?
ஆ சோம்பு ரெண்டு, இஞ்சி பூண்டு ரெண்டு, பட்டை லவங்கம் வச்சுக்கிறேன். நசுக்கி தூள் நசுக்கி போடுறேன். பட்டை லவங்கம் தூள் நசுக்கி போடுறேன்.
பட்டை லவங்கம்.
இது ஒரு வெங்காயம் போடுறேன்.
ம்.
ரெண்டு கருவேப்பிலை போடுறேன்டா.
கருவேப்பிலை. ம். ம்.
கருவேப்பிலை இந்த போடுறேன் சாம்பாரில் இறக்கும்போது கருவேப்பிலை போடுறேன்.
ம். ம்.
கொஞ்ச நேரம் இருக்கட்டுன்னு ஆஃப் பண்ணிடலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இந்த ஒரு தக்காளி போடுறேன். தக்காளி கொஞ்சம். இப்போ உருளைக்கிழங்கு போடுறேன்ப்பா. வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம்,
ம்.
இஞ்சி பூண்டு பட்டை லவங்கெல்லாம் இதில் உலக்கில் வச்சு போட்டுக்கிறேன்.
ம்.
உலக்க உரலில்.
உலக்க வரல.
ஆமாம், இப்படியே மிளகாத்தூள் போட்டுடலாம் இதில். இது பாருப்பா உப்பு, ஆமாம் கல் உப்பு, இந்த மிளகாத்தூள்.
கல் உப்பு, மிளகாய் தூள் ஒரு கரண்டி.
ம் ஆமாம், ஒரு கரண்டி ஒரு கரண்டிக்கே கம்மியாக போட்டுக்கிறேன். ஏன்னா உருளைக்கிழங்கு கொஞ்சம் தான், அதனால கம்மியாக தான் போட்டுக்கிறேன்.
சரி. ம்.
அப்படியே தலைக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்ற வேண்டியதுதான். இந்த பாருப்பா தண்ணி ஊற்றா இந்த ஊற்றுறேன் பாரு, அவ்வளோதான்.
ம்.
கொஞ்சம் ஊற்றினா போதும், வெந்துடும். ம் அவ்வளோதான். இது அப்படியே நல்லா வேகட்டும். பெரிய தக்காளி ஒரு பாதி, உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு.
உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சா?
பெரிய தக்காளி ஒரு பாதி போட்டோம். இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி பாதி, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு போட்டு இந்த தொக்கு ஆக்கிட்டோம். சூப்பராக இருக்கும். இது சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
சாப்பாடு ரெடி.
ம் சாம்பார் ரெடி.
சாம்பார் ரெடி.
உருளைக்கிழங்கும் ரெடி.
உருளைக்கிழங்கு ரெடி.
ரெடி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.
ஆ வாங்க சாப்பிட்லாம் எல்லாம். வாங்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க. சாம்பார் வச்சிருக்கிறேன். முள்ளாங்கி முள்ளாங்கி கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சிருக்கிறேன். சாப்பாடு இந்த உருளைக்கிழங்கு வறுத்துருக்கிறேன். தோலெல்லாம் சீவிட்டு உருளைக்கிழங்கு இஞ்சி பூண்டு பட்டை லவங்கெல்லாம் போட்டு உருளைக்கிழங்கு வறுத்துருக்கிறேன்.
குடிக்க தண்ணி சொல்லியே.
ஆ இந்த குடிக்க தண்ணி வச்சுக்கிறோம். இந்த குடிக்க தண்ணி வச்சுக்கிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இந்த கத்திரிக்காய்,
முள்ளங்கி.
முள்ளாங்கி. சர்ப்ரைஸ் பண்ணுங்க, பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க.